மும்பை அருகே கையெழுத்து சரியில்லை என்பதற்காக 8 வயது சிறுவனின் கையை எரிகிற மெழுகுவர்த்தியில் வைத்து டியூசன் ஆசிரியர் காயப்படுத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மும்பை மாலாட் பகுதியில் ராஜஸ்ரீ ரத்தோர் என்பவர் டியூசன் நடத்தி வருகிறார். அவரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த முகமது ஹம்சா கான் என்ற 8 வயது சிறுவன் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை டியூசன் படித்து வந்திருக்கிறார். கடந்த ஜூலை 28, 2025 அன்று வழக்கம் போல ஹம்சாவை அவரது சகோதரி ரூபினா டியூசனுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில் இரவு 9 மணிக்கு ஹம்சாவின் தந்தை முஸ்தகின் கான் அவர்களுக்கு டியூசன் ஆசிரியை ராஜஸ்ரீ ரத்தோர் போன் செய்து, உங்கள் மகன் அழுது கொண்டிருக்கிறார், உடனடியாக வந்து அழைத்துச் செல்லுங்கள் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து தனது மகனை அழைத்துச் செல்ல வந்த முஸ்தகின் கான் ஏன் அழுகிறாய் என கேட்டுள்ளார். அதற்கு கையெழுத்து சரியில்லை என கூறி டியூசன் ஆசிரியர் தனது வலது கையை எரிகிற மெழுகுவர்த்தியில் வைத்து காயப்படுத்தினார் என ஹம்சா தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து ஹம்சாவை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்துள்ளனர். தற்போது சிறுவன் ஹம்சா உயர் சிகிச்சைக்காக பாபா சாஹேப் அம்பேத்கர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் முஸ்தகின் கான் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் டியூசன் ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்து அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.